திருந்தாத சன் நியூஸ் மறுபடியும் ஃபேக் நியூஸை போட்டு தொக்கா மாட்டிக்கின்னு அசைக்கப்படுறாங்க. ஏன் சார் உங்களுக்கு புத்தியே வராதா சார்? தெரியாம கேட்கறேன், உங்களுக்கு புத்தியே வராதா? லைவ்ல நடந்த ஒரு நிகழ்ச்சி குறித்து இப்படி அவதூறு பரப்புற மாதிரி ஃபேக் நியூஸ் போடுறீங்களே, அதை பாக்குற மக்கள் உங்களை கழுவி கழுவி ஊத்த மாட்டாங்களா? ஆஹ் கழுவி கழுவி ஊத்த மாட்டாங்களா? இதெல்லாம் என்ன பொழப்பு சார் அப்படிங்கிற மாதிரி தான் தமிழக மக்கள் இந்த சன் நியூஸை பார்த்து கேள்விகளா கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அது என்ன ஏதுங்கிறத பார்க்க போறோம். அடுத்ததாக நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கோயம்புத்தூர்ல ரோட் ஷோ பண்றதுக்காக ஒரு பிளான் ஒண்ணு போட்டிருந்தாரு. பட் அதுக்கு திமுக அரசு அனுமதி தரல. ரோட் ஷோலாம் பண்றதுக்கு உங்களுக்கு அனுமதி கிடையாதுன்னு சொல்லிட்டு மறுத்துட்டாங்க. உடனே பாஜக அவங்க யாரு, அவங்களுக்கு இருக்கக்கூடிய பவர் என்ன அப்படிங்கிறத காட்டினதுக்கு அப்புறமா அமைதியாயிட்டாங்க, அடங்கி போயிட்டாங்க. நீதிமன்றம் இந்த விவகாரத்துல என்ன மாதிரியான கருத்து சொல்லியிருக்காங்க, இந்த திமுகவிற்கு எப்படி கொட்டு வச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அப்புறம் இந்த ஊபி ஊடகவாதியை தூக்கி போட்டு அண்ணாமலை அவர்கள் சம்பவம் பண்ணாருன்னு லாஸ்ட் வீடியோல சொல்லியிருப்பேன். அதையும் பார்த்துட்டு கடைசியாக ரெண்டே ரெண்டு துணுக்கு செய்திகள் இருக்கு, ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்திகள் அது. அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகளுக்கும் வணக்கம். இந்த சன் நியூஸ் இருக்காங்க இல்லையா, இவங்க திருந்தவே மாட்டாங்க போல. அவ்வளோ பேர் கழுவி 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 ஊத்துனாலும் திருந்தாம தொடர்ந்து ஃபேக் நியூஸ்களா போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. பாஜக மீதும் மோடி அவர்கள் மீதும் அப்படி என்ன வெறுப்புன்னு தெரியல. ஒரு லைவ்ல நடந்த ஒரு நிகழ்ச்சி குறித்து இப்படி அவதூறு பரப்புற மாதிரி ஃபேக் நியூஸ் போடுவீங்க. இத்தனைக்கும் தமிழகத்துல இருந்து போனவர் தான் திரு எல் முருகன் அவர்கள். அவரு இணையமைச்சரா இருக்காரு, இந்த டிபார்ட்மெண்ட்ல தான் இருக்காரு. இவங்க இவ்வளவு மோசமா தொடர்ந்து அவதூறு பரப்புற மாதிரி தொடர்ந்து தவறான செய்திகளா இந்த சன் நியூஸோ கலைஞர் செய்திகளும் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இவர் என்னடானா சும்மாவே இருக்காரு. அரசியல் ரீதியாக மாற்று கருத்து சொன்னா கூட பரவாயில்ல, ஆனா இவங்க இவங்க சொல்லக்கூடிய செய்தி தவறானதுன்னு தெரிஞ்சும் அதே மாதிரியான செய்திகள் தான் தொடர்ந்து போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் மத்திய அரசு நடவடிக்கை எடுக்காதா? இந்த கேள்வி எந்த மட்டும் கிடையாது, சோசியல் மீடியால இன்னைக்கு எல்லாருமே இதான் கேட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. சரி, இந்த முறை சன் நியூஸ் எதை மாதிரியான ஃபேக் நியூஸ் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. சரத்குமாரை கண்டு கொள்ளாமல் கடந்து சென்ற பிரதமர் மோடி, அழைத்து அறிமுகம் செய்து வைத்த பாஜக மாநில தலைவர். உண்மையிலே மோடி அவர்கள் இப்படிதான் பண்ணாரா? இல்ல, இது மாதிரி நடக்கவே இல்லை. லைவ்ல இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு. நீங்க வேணும்னா யூடியூப் சேனல்ஸ்ல போய் பாருங்க, அங்க என்ன நடந்தது அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லாவே தெரியும். நம்முடைய மோடி அவர்கள் அந்த ஸ்டேஜுக்கு வரும்பொழுது அந்த ஸ்டேஜ்ல இருக்கிற எல்லாருமே பார்த்து வணக்கம் வச்சுட்டே வந்துட்டு இருந்தாரு. அப்போ நம்முடைய அண்ணாமலை அவர்கள் ஸ்பெஷலா சரத்குமார் அவர்களையும் ராதிகா அவர்களையும் கூப்பிட்டு இன்ட்ரோடியூஸ் பண்ணாரு. இவங்க தான் இப்ப புதுசா நம்ம கட்சியில சேர்ந்திருக்காங்க அப்படிங்கிற சம்திங் ஏதோ சொல்லி இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருப்பாரு. அப்போ நம்மளுடைய மோடி அவர்களும் சரத்குமார் அவர்களும் ராதிகா அவர்களும் பேசியிருப்பாங்க, நல்லா தான் பேசியிருப்பாங்க. ஆனாலும் பாருங்க, சன் நியூஸ் எப்படி அவதூறு பரப்புற மாதிரி தவறான செய்தியா போட்டிருக்காங்க. அதுவும் இந்த நிகழ்ச்சியானது லைவ்ல நடந்திருக்கு. எல்லா சேனல்ஸுமே இதை கவர் பண்ணிட்டு இருக்காங்க. பாரத பிரதமர் ஒரு நிகழ்ச்சிக்கு வராருன்னா அதை எல்லா சேனலுமே கவர் பண்ணுவாங்க. லோக்கல் மீடியால இருந்து நேஷனல் மீடியா வரைக்கும் எல்லாருமே அதை கவர் பண்ணுவாங்க. இருந்தாலும் பாருங்க எப்படி தவறான செய்தியா போட்டிருக்காங்க. அங்க இத மாதிரிலாம் நடக்கவே இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மோடி அவர்கள் இது மாதிரிலாம் பண்ணுவாரா?
மோடி அவர்கள் இப்படி எல்லாம் பண்ணுவாரா? அதுவும் தேர்தல் காலகட்டத்துல மோடி அவர்கள் இது மாதிரிலாம் பண்ணுவாரா? காங்கிரஸ் பண்ணும், திமுக இருக்கக்கூடிய நிர்வாகிகள் பண்ணுவாங்க. ஆனா மோடி அவர்கள் இது மாதிரிலாம் பண்ண மாட்டாரு. முக்கியமா பாஜக நிர்வாகிகள் இது மாதிரிலாம் நடந்துக்கவே மாட்டாங்க. ஆனாலும் இப்படிப்பட்ட ஒரு செய்தியை போட்டுட்டு வராங்க. ஒரு சின்ன சலசலப்பு ஏற்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சியில தான் இது முழுக்க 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 மோடி அவர்கள் மீதும் பாஜக மீதும் முக்கியமா சரத்குமார் அவர்கள் மீதும் இருக்கக்கூடிய வன்மம் தான். அந்த வைத்தெரிச்சல தான் இப்படி எல்லாம் இவங்க செய்திகள் போடுறாங்க. பொய் சொல்ற வாய்க்கு போதனை கிடைக்காதுன்னு ஊரு பக்கம் சொல்லுவாங்க. நீங்க வேணா பாருங்க, இதை மாதிரி அவதூறு செய்தி போடுறவன், பொய் செய்திகளை போடுறவன், பொய்யான விஷயத்த பரப்புறவன், இவெல்லாம் கடைசி காலத்துல கஷ்டப்பட தான் போறான். நெக்ஸ்ட் நம்முடைய பாரத பிரதமர் திரு மோடி அவர்கள் இப்போ மறுபடியும் தமிழகத்துக்கு வந்திருக்காரு. இந்த மாசத்திலேயே பாத்தீங்கன்னா இது அஞ்சாவது முறை ஆறாவது முறை நம்முடைய மோடி அவர்கள் வந்திருக்காரு. தமிழகத்தை பயங்கரமா போக்கஸ் பண்றாரு. தமிழகம்னு நம்ம சொல்ல முடியாது, ஒட்டுமொத்த சவுத் இந்தியாவுமே நம்முடைய மோடி அவர்கள் பயங்கரமா போக்கஸ் பண்றாரு. பாஜகவுக்கு எங்கெங்கெல்லாம் ஹோல்டு இருக்கோ அங்க கட்சியை இன்னும் பலப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில பாஜக இறங்கி இருக்கு. தமிழகத்துல பாஜக ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய ஒரு இடம்னா அது அந்த கொங்கு பெல்ட் தான், முக்கியமா கோயம்புத்தூர் தான். சோ கோயம்புத்தூர்ல நாம இன்னும் கட்சியை பலப்படுத்தணும், இந்த முறை கண்டிப்பா ஒரு எம்பி சீட்டை கோயம்புத்தூர்ல இருந்து நாம எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தமிழக பாஜக என்ன பிளான் பண்ணியிருந்தாங்கன்னா, மோடி அவர்கள் கோவையில ஒரு ரோட் ஷோ பண்ணணும், அவர் ரோட் ஷோ பண்ணாருன்னா உண்மையாலே அதோட ரிசல்ட் வேற லெவல்ல இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தாங்க. பட் அந்த ஒரு நிகழ்ச்சிக்கு திமுக அரசு அனுமதி தரல. பல உருட்டு காரணங்கள்லாம் சொல்லி அனுமதி நாங்க தரமாட்டோம் அப்படின்ற மாதிரி மறுத்துட்டாங்க. இந்த நியூஸ் கார்டை கொஞ்சம் பாருங்க. பிரதமர் பேரணிக்கு அனுமதி மறுப்பு, அவசர வழக்கு. கோவையில் பிரதமர் மோடி பேரணிக்கு அனுமதி மறுத்ததை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றம் அவசர வழக்கு. கோவை மாவட்ட பாஜக தாக்கல் செய்த வழக்கில் இன்று மாலை நான்கு முப்பது மணிக்கு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தீர்ப்பு. அனுமதி வழங்குவதில் என்ன பிரச்சனை உள்ளது? நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் கேள்வி. தேர்வு நாள் என்பதால் மாணவர்கள் பாதிக்கப்படுவார்கள் என காவல்துறை விளக்கம். அதாவது இப்போ எக்ஸாம் டைம் நடந்துட்டு இருக்கு, அதனால நாங்க அனுமதி தர முடியாது, பிரதமருடைய ரோட் ஷோக்கு அனுமதி தர முடியாது அப்படிங்கிற மாதிரி தமிழக காவல்துறை விளக்கம் ஒண்ணு கொடுத்திருக்காங்க. அடுத்து இதை பாருங்க. கோவையில் பிரதமரின் பேரணிக்கு அனுமதி. கோவை மாவட்டத்தில் பிரதமர் மோடியின் வாகன பேரணிக்கு சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதி. பேரணி செல்லும் வழி, தூரம், நேரம் ஆகியவற்றை காவல்துறை முடிவு செய்ய நீதிபதி உத்தரவு. பேரணி நடக்கும் பகுதியில் பதாகைகள் வைக்க அனுமதி இல்லை நீதிபதி. மார்ச் பதினெட்டாம் தேதி பிரதமர் மோடி கோவை வருகையின் போது வாகன பேரணி நடத்த காவல்துறை அனுமதி மறுத்த நிலையில் உயர்நீதிமன்றம் உத்தரவு. இதே மாதிரிதான் ஆர் எஸ் எஸ் உடைய பேரணிக்கும் பயங்கரமா அவங்க தடை பண்ணாங்க. பேரணி எல்லாம் நடத்துறதுக்கு அனுமதி தரவே இல்லை. பட் நீதிமன்றம் மூலமா ஆர் எஸ் எஸ் அவங்களுடைய பர்மிஷனை வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறமா என்னென்னலாம் நடந்தது அப்படிங்கிறத நீங்களே பார்த்திருப்பீங்க. இதை மாதிரிலாம் திமுக எப்பப்பெல்லாம் பாஜகவுடைய வளர்ச்சியை தடுக்கிறதுக்கு அவங்க முயற்சிகள் பண்றாங்களோ, ஸ்டெப்ஸ்கள் எடுக்கிறாங்களோ, அது எல்லாமே பாஜகவுக்கு சாதகமா போய் முடிஞ்சிருது. இன்னும் ஒரு படி மேலதான் பாஜக வளர்றாங்க. அதை ஏன் திமுக புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்கன்னா புரிய மாட்டேங்குது. இது குறித்து நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் என்னென்னலாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். திமுகவிற்கு எப்படி கொட்டு வச்சிருக்காரு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இங்க அந்த நியூஸ் கார்டு போற தயவு செய்து பாருங்க. மக்களை சந்திக்க தலைவர்களை தடுக்க முடியாது.
மக்களை சந்திக்க தலைவர்களை தடுக்க முடியாது. தலைவர்களை மக்கள் தான் தேர்ந்தெடுக்கிறார்கள் என்பதால் மக்களை சந்திக்க அவர்களை தடுக்க முடியாது. நலத்திட்டங்களை எடுத்து கூறி மக்களை சந்திக்க பிரதமர் விரும்புகிறார். வாகன பேரணி மாலை ஐந்து மணிக்கு நடப்பதால் தேர்வு தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு பாதிப்பு ஏற்படாது. ஆனா பாவமே, இந்த ரோட் ஷோவே சாயங்காலம் அஞ்சு மணிக்கு தானாமா. ஆனா பசங்களுக்கு எக்ஸாம் நடக்குது, அதனால நாங்க பர்மிஷன் தர முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. பொதுவா இந்த டென்த்து பிளஸ் டூ எக்ஸாம்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா காலையில மட்டும்தான் இருக்கும், காலையில மட்டும்தான் இருக்கும். ஆனா மோடி அவர்கள் வருது என்னவோ சாயங்காலம் தான். இந்த மாதிரியான காரணங்கள்லாம் சொல்லி அனுமதி தர முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. அடுத்து பாருங்க, தேர்வை காரணம் காட்டி பேரணிக்கு அனுமதி மறுத்ததை ஏற்றுக்கொள்ள முடியாது. பிரதமரின் பாதுகாப்பை சிறப்பு பாதுகாப்பு படை வீரர்கள் உறுதி செய்து கொள்வார்கள். காவல்துறை ஒத்துழைப்பு வழங்க வேண்டுமே தவிர மத ரீதியாக பதட்டமான பகுதி என கூறி அனுமதி அனுமதி மறுக்க கூடாது. ஓ, மத ரீதியாக பதட்டம் ஏற்படும் அப்படி மாதிரி சொல்லி அனுமதி தரல போல இருக்க, அதுவும் ஒரு பாயிண்டா ஆட் பண்ணிருக்காங்க போல. உரிய பாதுகாப்புடன் நியாயமான கட்டுப்பாடுகளை விதித்து பேரணிக்கு அனுமதி வழங்க வேண்டும். சட்டம் ஒழுங்கு பிரச்சனையின்றி சுமூகமாக நடப்பதை அனைத்து தரப்பும் உறுதி செய்ய வேண்டும். கோவையில் பிரதமர் மோடியின் வாகன பேரணிக்கு அனுமதி கோரிய வழக்கில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் கருத்து. நீதிபதி அவர்களுக்கு நாம நம்மளுடைய சேனல் சார்பாக பாராட்டுகளை தெரிவிச்சே ஆகணும். அவர் சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் பாருங்க எவ்வளவு தெளிவா இருக்குன்னு. அதே மாதிரி மறைமுகமா திமுகவிற்கு அவர் கொட்டு வச்சிருக்காரு. அடுத்ததாக நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இந்த ஊபி ஊடகவாதியை தூக்கி போட்டு மிதிச்சிருப்பாரு சொன்னார் இல்லையா, அதை தான் பார்க்க போறோம். இந்த குட்டி கிளிப்பிங் ஃபர்ஸ்ட் பாத்துருங்க, அதுக்கப்புறமா நாம நம்முடைய கருத்துக்களை பார்க்கலாம்.
கோயம்புத்தூர் கோவையை சேர்ந்த லாட்டரி அதிபர் மார்ட்டினோட நிறுவனங்கள்ல ஒவ்வொரு முறையும்
அதுக்கான பதில் ஆதவ் அர்ஜுன். நீங்க ஆதவ் அர்ஜுன் கேட்காம எங்கிட்டையும் கேட்கறீங்க. எதுக்கு திருமாவளவன் கூட ரைட் ஹேண்ட்ல சுத்துறாரு? எதுக்கு ஆதவ் அர்ஜுன் அறிவாலயத்துல இருக்காரு? எதுக்கு ஆதா ஆதவ் அர்ஜுன் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு சோசியல் மீடியா அட்வைசரா இருக்காரு? எதுக்கு ஆதவ அர்ஜுனுக்கு பொது தொகுதி வேணும்னு விசிகே தலைகீழா நின்னாங்க? அதனால் நீங்கள் மாற்றின் சம்பந்தப்பட்ட எந்த கேள்வியா இருந்தாலும் ஆதவ அர்ஜுன் போய் கேளுங்க. நான் ஆதவ அர்ஜுனா? ஒரு நிமிஷம், நான் ஆதவ அர்ஜுனா? இல்ல இல்ல, ஆதவ அர்ஜுன் சொந்த மருமகன் எங்க இருக்கிறான்னு சொல்லிட்டேன். சொந்த மருமகன் எங்க இருக்கிறாரு? அவருடைய சொந்த மருமகன் எங்க இருக்கிறாரு? விசிகே கட்சியில பொறுப்புல இருக்கார். அவருடைய சொந்த மருமகன் விசிகே வருவதற்கு முன்பு அறிவாலயத்தில் இருந்தார். அவரை கூப்பிட்டு பிரஸ் நடத்த சொல்லுங்க. கேள்வி அவருக்கு போகணும், எங்கிட்ட கேட்கறீங்க? அந்த நிறுவனத்தில் நான் இல்லை, நான் எப்படி பதில் சொல்ல முடியும்? அடுத்த கேள்வி தலைவா, நீங்க எழுதி வச்சு கேட்கிற கேள்வி பார்க்காதீங்க.
அந்த நிறுவனங்கள் நீங்க இல்ல சார். ஆனா
ஒரு நிமிஷம், உங்க செல்போன்ல எடிட்டர் அங்கிருந்து அனுப்பிச்சிட்டு இருக்கான். இந்த டிராமால எங்கிட்ட பண்ணாதீங்க. புள்ளி விவரமா ஸ்டாட்டிஸ்டிக்ஸை ரீல் பண்ணிட்டு இருக்கேன் கம்ப்யூட்டர் மாதிரி. இந்த டிராமா எங்கிட்ட வைக்காதீங்க. கேள்வி பதில் சொல்லியிருக்கேன். எதுக்காக நீங்க எழுதி வச்சு கேட்கறீங்க? எதுக்காக எழுதி வச்சு கேட்கறீங்க? நீங்க சம்பந்தமே. ஒரு நிமிஷம், முதல் கேள்வி, மூணாவது கேள்வி எடிட்டர் அனுப்புறான் வாட்ஸ்அப்ல, அதை பார்த்து கேட்கறீங்க. ஆதவ அர்ஜுனை பத்தி இவ்வளவு தெளிவா சொன்னதுக்கு அப்புறம் எடிட்டருக்கு ரிப்ளை பண்ணுங்க. உங்க எடிட்டருக்கு ரிப்ளை பண்ணுங்க. அண்ணே ஆதவ அர்ஜுன் யாரையோ பேச சொல்றாருன்னே, தயவு செஞ்சு கேட்பேன், போடுங்க, ரிப்ளை போடுங்க எடிட்டருக்கு. நீங்க கேட்க கேட்க எடிட்டர் வாட்ஸ்அப்ல கொஸ்டின் அனுப்பிட்டே இருக்காங்க லைவா பார்த்து. நீங்க கேட்க ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நான் கேட்கிற கேள்வி தப்பான கேள்வி எங்க சொல்லுங்க. அப்புறம் செல்போனை பார்த்து கேள்வி கேட்கறீங்க. நான் செல்போனை பார்த்து படிக்கிறேன். ஒரு நிமிஷம் செல்போனை பார்த்து படிக்கிறேன். எல்லா கேள்விக்கும் துணிவோடு தைரியமாக நேர்மையா சொல்றேன். அதே நேர்மையை உங்கள்கிட்ட நான் எதிர்பார்க்கிறேன். ஆதவ் அர்ஜுன் லாட்டரி மார்ட்டின் மருமகன் விசிகேல இருக்காரு, மு க ஸ்டாலினுக்கு இருக்க சம்பந்தம் எல்லாம் சொல்லிட்டேன். ஒரே கட்சி, மாநில கட்சி, ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் திமுக வந்து ஏன் அந்த கேள்வி கேட்க மாட்டாங்க? பதினெட்டு மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கும் புரோரேட்டா பிரிச்சு பாருங்க. பதினெட்டு மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி சராசரியாக திமுகவுக்கு வந்திருக்கக்கூடிய பணத்துல பாதி வந்திருக்கு. திமுக போய் கேளுங்க, கும்முடி கூண்டிக்குள்ள கட்சி நடத்தக்கூடிய திமுக எதுக்கு இவ்வளவு பணம் போய் கேட்கணும். அந்த கேள்வி கேட்காம சுத்தி வளைச்சு என்ன கேட்கணும்?
லாஸ்ட் ஓபிஎஸ் வந்து ஓபிஎஸோட நம்மளோட கூட்டணி வந்து இருப்பறியில இருக்கு, தாமரை சின்னத்துல போட்டியிட சொன்னாலும் அவர் வந்து மறுத்ததாகவும் ஒரு தகவல் போயிட்டு இருக்கு, உண்மையா?
எது உங்களுக்கு உண்மை பொய்ன்னு நான் சொல்லணும்? கட்சி நீங்க நடத்துறீங்களா? இந்த கட்சி நாங்க நடத்துறோம், எங்க வேட்பாளர், நாங்க அரசியல் கட்சி, நாங்க முடிவு பண்றோம், கூட்டணி கட்சி வர்றோம், எங்களுக்குள்ள பேசுறோம். உங்களுக்கு எதுக்கு இதெல்லாம் சொல்லணும்? நீங்க ஏதாச்சும் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறீங்களா? அதிகாரப்பூர்வமாக தேர்தலை பத்தி என்ன சொல்லுவோமோ அப்ப சொல்லுவோம். நீங்க அரசியல் கட்சியை நடத்துற மாதிரி இருந்தா சொல்லுங்க, நான் சொல்றேன். அண்ணா இதானே ஸ்ட்ராட்டஜி, இதானே டீலிங்க, இப்படி தானே பண்ண போறோம். அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறீங்களா? நீங்க ஜேர்னலிஸ்ட் தானே, சொல்றதை ரிப்போர்ட் பண்ணுங்க.
இதுல ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் மிஸ்ஸிங்கு. நீ எந்த ஊடகம், எந்த ஊடகத்திலேருந்து வர, நீ யூடியூப் சேனலா இருந்தா உனக்குலாம் இங்க பிரஸ் மீட்ல அலௌடே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கணும். அதை மட்டும் மிஸ் பண்ணிட்டாரு. கேட்டிருக்கணும், நீ எந்த ஊடகம்ப்பா, எந்த ஊடகத்துல இருந்து வரப்பா அப்படிங்கிறத கேட்டிருக்கணும். கேட்டிருந்தாருன்னு வைங்களேன், இன்னும் தமாசா இருந்திருக்கும். இந்த தமிழக தற்கொலை ஊடகவாதிகளை இப்படிதான் ஹேண்டில் பண்ணணும், இவனுங்களை இப்படிதான் ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா இவங்க எப்பவுமே ஒரு சார்போட தான் இருப்பாங்க, ஒரு சார்போட தான் கேள்விகளை கேட்பாங்க. இவர்கிட்ட, நம்மளுடைய அண்ணாமலை கிட்ட இது மாதிரியான கேள்விகளா கேட்கறாங்க இல்லையா, இதே மற்ற கட்சிகள் கிட்ட இது மாதிரியான கேள்விகள் கேட்பாங்களா? கண்டிப்பா மாட்டாங்க, எப்பவுமே கேட்கவே மாட்டாங்க. இதே மாதிரி பயசா நடந்தக்கூடிய ஊடகவாதிகளை இப்படிதான் ஹேண்டில் பண்ணணும், அவனுங்களை இப்படிதான் ஹேண்டில் பண்ணணும். இப்படி ஹேண்டில் பண்ணாதான் அவனுங்களுக்கு புத்தி வரும். புத்திலாம் வராது, கண்டிப்பா புத்திலாம் வரவே வராது. அவனுங்க அப்பதான் அடங்குவானுங்க, ஓவரா துள்ள மாட்டானுங்க, ஓவரா பேச மாட்டானுங்க. இதை மாதிரிலாம் அண்ணாமலர்கள் பேசி எவ்வளவு நாள் ஆச்சு. இப்படிலாம் பேசுறதை பார்க்கும்போது மனசுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இது மாதிரி ஊடகவாதிகளை, ஊப்பி ஊடகவாதிகளை தூக்கி போட்டு மிதிக்கிறதெல்லாம் பாக்குறதுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு, பரமானந்தமா இருக்குது. ஆனா வாரத்துக்கு ஒரு முறை தயவு செய்து இப்படி ஒரு பிரஸ் மீட்டை கொடுங்க, இந்த ஊப்பி ஊடகவாதிகளை தூக்கி போட்டு மிதிங்க. கடைசியாக ரெண்டே ரெண்டு துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. தமிழகத்தில் தேசிய கல்விக் கொள்கை திட்டம், பிரதமரின் ஸ்ரீ பள்ளிகள் திட்டத்தை தமிழ்நாட்டில் செயல்படுத்த தமிழக அரசு விருப்பம் தெரிவித்திருக்கிறது. பிரதமரின் ஸ்ரீ பள்ளிகள் திட்டத்தை தமிழ்நாட்டில் செயல்படுத்த தமிழக அரசு விருப்பம் தெரிவித்திருக்கிறது. என்னங்க இப்படி ஆயிட்டீங்க?
அதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை மேற்கொள்ள குழுவும் அமைக்கப்பட்டுள்ளதாக மத்திய கல்வித்துறைக்கு தமிழக அரசு எழுதிய கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாதிரி பள்ளிகள் உருவாக்கப்பட்டு அதில் தேசிய கல்விக் கொள்கையின் அனைத்து அம்சங்களும் நடைமுறைப்படுத்தப்படுவதே ஸ்ரீ பள்ளிகளின் திட்டமாகும். இந்த தேசிய கல்விக் கொள்கை திட்டத்திற்கு எதிராக எப்படிலாம் பேசிட்டு வந்துட்டு இருந்தாங்க கடந்த காலங்கள்ல நம்மள தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் எவ்வளவு கண்டனங்களை பதிவு செஞ்சிருந்தாரு. அதுலயும் இங்க இருக்கக்கூடிய இந்த திரை பிரபலங்கள், இந்த போலி போராளி குடும்பம், இந்த சூர்யா குடும்பம், இதுங்கெல்லாம் என்னெல்லாம் பேச்சு பேசிச்சுங்க. ஆஹ் இப்ப என்னடானா நம்மளுடைய தமிழக அரசு, திமுக தலைமையிலான தமிழக அரசு இது மாதிரி இந்த தேசிய கல்விக் கொள்கை திட்டத்தை நாங்க அக்செப்ட் பண்றோம், நாங்க அதை செயல்படுத்த விரும்புறோம், அதற்கான குழுவையும் நாங்க அமைச்சிட்டோம், இதுக்கு நாங்க விருப்பம் தெரிவிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி லெட்டர்லாம் எழுதியிருக்காங்க. இந்த ஊப்பிகளை நினைச்சாதான் ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. அந்த காலகட்டத்துல இந்த ஊப்பிகள் அவ்வளோ உருட்டு உருட்டுனானுங்க, அவ்வளோ உருட்டு உருட்டுனாங்க. இந்த போலி போராளிகளா வச்சுக்கிட்டு அவ்வளோ விஷயங்கள்லாம் பண்ணாங்க. ஆனா இப்போ தமிழக அரசு மத்திய அரசு கிட்ட முழுவதுமாக சரணாகதி அடைந்து இப்போ அந்த தேசிய கல்விக் கொள்கை திட்டத்தை தமிழகத்துல கொண்டு வரணும், இந்த ஸ்ரீ திட்டத்தை நாங்க கொண்டு வர்றதுக்கு விருப்பம் தெரிவிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தமிழக அரசே சொல்லியிருக்கு. இப்போ இந்த விஷயம் குறித்து கம்யூனிஸ்ட் கட்சிகளோ விசிகாவோ மற்ற கட்சிகளோ இந்த கூட்டணி கட்சிகளோ ஏதாச்சும் வாய் திறப்பாங்களா, ஏதாச்சும் கண்டனங்களை பதிவு செய்வாங்களா தெரியல, சத்தியமா தெரியல, என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல. பாப்போம், ஏதாச்சும் கருத்து சொல்றாங்களான்றதை பார்ப்போம். அடுத்ததாக இந்த நியூஸ் பாருங்க. தெலுங்கானா முன்னாள் முதலமைச்சர் சந்திரசேகர் ராவ் மகள் கவிதா கைது. மதுபான கொள்கை முறைகேடு புகார் தொடர்பாக ஹைதராபாத்தில் உள்ள கவிதா வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை நடத்திய நிலையில் கைது. இந்த கவிதா இருக்காங்க இல்லையா, இவங்க தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள்கிட்ட நோஸ் கட் வாங்கினாங்க. ஒரு பக்கம் கவிதா இருக்காங்க, இன்னொரு பக்கம் கார்த்தி சிதம்பரம் இருக்காரு. இவங்க ரெண்டு பேருமே வச்சுக்கிட்டு நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் போட்டு பொல பொலன்னு பொழந்தாரு. ஒன்னும் ஜமீன்தாரர் கிடையாது, என் குடும்பத்துல யாரும் பெருசா படிச்சது கிடையாது, எங்க அம்மா எங்க அப்பாலாம் அவ்வளோலாம் படிச்சது கிடையாது, நான் ஒரு விவசாயினுடைய மகன் அப்படி மாதிரிலாம் சொல்லி இந்த கவிதா இவங்களுடைய ஃபேமிலியை பற்றி சொல்லியிருந்தாங்க. இந்த கார்த்தி சிதம்பரம் இருக்காரு இல்லையா, அவர் எப்படி இந்த அரசியலுக்கு வந்தாருன்றதை சொல்லி பயங்கரமான ஒரு சம்பவம் ஒண்ணு பண்ணியிருந்தாரு. அப்போ அண்ணாமலை கிட்ட நோஸ் கட் வாங்கின இந்த கவிதா இருக்காங்க இல்லையா, இவங்களை குறித்து அண்ணாமலை அவர்கள் பேசும்போது இந்த கவிதா யாரு, இவங்களுடைய கட்சி எதை மாதிரியான கட்சி, இவங்க குடும்பத்துல இருக்கக்கூடியவர்கள் எப்படிலாம் அவங்க அரசியல் பண்றாங்க அப்படிங்கிறதையும் போட்டு உடைச்சி இருப்பாரு. முக்கியமா இந்த மதுபான கொள்கை குறித்து நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் அப்பவே பேசியிருப்பாரு அப்பவே பேசியிருப்பாரு எதை மாதிரிலாம் இவங்க ஸ்கேம் பண்ணிருக்காங்க, எப்படிலாம் இவங்க ஊழல் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத அண்ணாமலை அவர்கள் பேசியிருப்பாரு. இப்போ அந்த விவகாரத்துலதான் இடி ரைடு நடத்திருக்காங்க. அந்த ரைடு காரணமாக தான் கவிதா அவர்களை கைது செஞ்சிருக்காங்க. கவிதா சாதாரணமான ஆள் கிடையாது, அவங்க இந்த தெலுங்கானாவுடைய முன்னாள் முதலமைச்சருடைய மகள். முன்னாடியே ஒரு வீடியோல சொல்லியிருப்பேன், இது தேர்தல் காலகட்டம், தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடி பல தரமான சம்பவங்கள்லாம் பாஜக செய்யும்னு. அதுல முக்கியமான ஒரு சம்பவம்னா இதுதான். இன்னும் இந்த மாதிரி பல சம்பவங்களை நாம எதிர்பார்க்கலாம், தேர்தலுக்கு முன்னாடி நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ அவ்வளவுதாங்க கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம்.
Vande Mataram.